அன்பான ஜோதிட அபிமானிகளே, பொதுவாக கலைத்துறையில் நாம் அதிகம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் சில முக்கியமான ரேகைகள் இருக்க வேண்டியது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இது ஒரு வெளிநாட்டு, இவர் டெரிக் கிப்ஸ், நல்ல புகழ்பெற்ற நடிகர், மியூசிஷியன். இதை பாருங்கள், அவருடைய டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த தேதி 15 ஜூலை 1946, கடகராசி, ரூலிங் பிளானட் சந்திரனுடைய இவர்தான் அந்த நடிகர். இவர் உலக புகழ்பெற்ற, இவருடைய கையமைப்பை பார்த்தால் ரொம்ப வினோதமாக இருக்க பாருங்கள். இவர்தான் அவருடைய கையமைப்பு. அவருடைய புத்தி ரேகை மட்டுமல்ல, விதிரேகையை பார் போகுது பாருங்கள், நீண்ட விதிரேகை. அதை பற்றி சந்திரமேற்றில் இவ்வாறு கோடு இருந்தால் தான் இங்கே வெளிநாட்டில் உலக புகழ் அடைய முடியும். அதே போல் அவருடைய கையையும் கையெழுத்து தான் அவருடைய வலது கை பாருங்கள். அதாவது இதில் இருந்து ஒரு சந்திரமேட்டுக்கு ஒரு கோடு போகுது போல் இந்த மாதிரி கோடு இருந்தால் தான் உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சர்வதேச ரீதியாக புகழ் அடைய வேண்டும் என்றால் சந்திரமேட்டில் இவ்வாறுபட்ட கூடி இருக்க வேண்டும். அதுபோக சூரியமேட்டில், சனிமேட்டில் இவ்வாறு பல கோடுகள் இருந்தால்தான் நீங்கள் ஏதாவது துறையில் முன்னேற வேண்டுமென்றால் பலதரப்பட்ட ரேகைகள் காணப்பட வேண்டும். இல்லை என்றால் வெஜிடேரியன் லைஃப் வரும். 3 வேளை சாப்பிட்டு கொண்டு தூங்குபவர்களுக்கு இப்படிப்பட்ட ரேகைகள் இருக்காது. ஆகவே இந்த மாதிரி ரேகைகள் இருந்தால்தான் நீங்கள் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து கொள்வதை. இதுதான் அந்த நடிகருடைய வலது இடது கை. பொறுமையாக பாருங்கள். இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால் ஏதாவது துறையில் நீங்கள் பிரசித்த மட்டும் இல்லை, புகழ்பட வாழலாம். புகழ் தான் இம்பார்ட்டன்ட். இந்த பாருங்க, புதன் மேட்டில் இவ்வாறு ரேகைகள் இருந்தால் கூட இதை பாருங்கள், அவருக்கு இதுதான் யுவரேகை என்று சொல்வார். இவ்வாறு மேடுகள் சூரியன் மேட்டில் இவ்வாறு ரேகைகள் இருந்தால்தான் முன்னேற்றத்திற்கான வழி காணப்படும். இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக புகழ்பட வாழலாம். நன்றி.